வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனையோடய நீங்க உலா வந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க எந்த செயலை செஞ்சிருந்தாலும் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்க முடியாது. ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்திருப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஆரம்பத்துல சாதகமான பலன் இருந்தாலும் பின்னாடி பல தடைகளை நீங்க சந்திக்க வேண்டியதா இருந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமா கிடைக்கக்கூடிய நேரமா தான் இந்த காலம் அமைஞ்சிருக்குது. எதுலையுமே முன்னேற்றம் தான். விரும்பின விஷயத்தை எல்லாமே நீங்க அடைய போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து முக்கியமானவர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. பல வகையில உதவி, மரியாதை இது எல்லாமே கூடி வரும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியம் எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த 15 நாட்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. இது வரைக்குமே துலா ராசி அன்பர்களுக்கு உங்க மேல ஒரு வீணான பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். மூத்த சகோதர ரீதியா கூட ஒரு மனக்கசப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை, மூத்த சகோதர வகையில ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை நீங்க உணர்ந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியா நீங்க கூடிய நேரம். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூடி வர மாதிரி வந்து கை நிலையை உபயோகிக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. பிள்ளைகள் வழியா இருக்கட்டும், உறவினர் வகையிலா இருக்கட்டும், துணை வழியில கூட ஒரு சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. எதையுமே மனசுல ஒரு துணிந்து செய்ய முடியாத ஒரு நிலையில நீங்க இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய 15 நாட்களும் உங்களுக்கு ஒரு தொழில் வளர்மா இருக்கட்டும், பிள்ளைகள் ரீதியா இருக்கட்டும், ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட போகுது. பிள்ளைகள் கூட உங்க துணை கூட இனி உங்க குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க. இதனால வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்துல தொடர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கேட்ட இடத்துல எல்லாமே உதவி கிடைக்கும். தொடர்ந்து மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு தெளிவு கிடைக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வசதி வாய்ப்பு எல்லாமே இனி தொடர்ந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் உங்க மனசுக்கு விருப்பப்பட்டவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் யோசிச்சு பேசுறதா நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல இது வரைக்கும் பாதிப்பு சந்திச்சிருந்தவங்களுக்கு இனி ஆரோக்கிய தொல்லைங்கிறது படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ஒரு சின்னதாக மருத்துவ செலவுங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. பல வகையிலும் ஒரு ஆதரவு கிடைக்கிறதால ஒரு நல்ல காரியங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நடக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். திருமண முயற்சியா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கான வேலை விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நல்ல சந்தர்ப்பம் வர்றதை மட்டும் நீங்க நழுவ விடாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி என்னைக்கோ நீங்க வாங்கி போட்ட சொத்தா இருக்கட்டும், தொடர்ந்து உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. இந்த காலத்துல வருமான வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ரொம்ப முக்கியமா நீதி நேர்மை தவறாம நடந்துட்டு வர பாருங்க. இயல்பாவே நீதி தேவன் வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீங்க எப்போதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்படுத்தா இருப்பீங்க.
அதே மாதிரி மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்குற விஷயத்துல கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருங்க. பொதுவாகவே மற்றவங்களுக்கு கொடுக்குற வாக்கை எப்படிப்பட்டாவது காப்பாற்றணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலத்துல அதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படுறதால மனசுல ஒரு குழப்பம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் வாக்கு கொடுக்கறத நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. துளாராசி அன்பர்களுக்கு இனி தொடர்ந்து ஒரு நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் மூலமா கூட நீங்க எளிமையா நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அதே மாதிரி வயதுல மூத்தவங்களுக்கு உங்களுக்கு நண்பர்களா அமையக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து ஏற்பட போகுது. மூத்த சகோதர வகையில ஒரு இணக்கமாக இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இனி ஒரு வேலை பார்க்குற இடத்துல கூட பல வகையான நெருக்கடியில சந்திச்சிருந்தவங்களுக்கு நெருக்கடி எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நேரம். கூட வேலை பார்க்குற பணியாளராக இருக்கட்டும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இனி உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. முக்கிய பொறுப்பு எல்லாமே நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்பத்தினரோட சிரிச்சு பேசி மகிழக்கூடிய சூழ்நிலைங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பாதியில் நிற்கக்கூடிய வீடு கட்டுற பணி கூட முடிக்க ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரும். அதற்கு தேவையான கடன் உதவி கூட உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டை சச்சரவு மட்டும் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் அந்யோன்யங்கிறது அதிகமாக இருக்கும். உறவினர்கள் நண்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல முறையில் நீ நடந்துக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி குழந்தை வரம் காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் உங்களுடைய மனமறிந்து செயல்படுறதால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எல்லாமே நீக்கிட்டு வர பாருங்க. மன அமைதி ஏற்படணும்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடை மறக்காம செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாவே உங்க வாழ்க்கையை குலதெய்வங்கிறது நல்ல முறையில் வழி நடத்தும். அதனால குலதெய்வ வழிபாடை கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வாழ்க்கைன்னு எல்லாமே சிறப்பாக இருந்தாலுமே இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பேச்சில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த காலம் உங்க பேச்சுக்கு நீங்க தான் எதிரி. தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்துட்டீங்கன்னா எந்த வித அச்சமும் நீங்கள் கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி மனசுல ஒரு குழப்பம் இது எல்லாமே நீங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தொடர்ந்து நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. மனசை ஒருமுகப்படுத்த முயற்சி செய்யுங்க. பெரும்பாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா மன அமைதிங்கிறது தன்னால் கிடைக்கும். இந்த வாரங்களில் இருந்தே சுக்கிரன் ராசியில ஆட்சி பெற்று பலமா அமர்ந்திருக்கிறாங்க. அதனால எதுலையுமே ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். விரும்பின பொருள் எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலமா கூட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. பண வரத்து அதிகரிக்கும். பழைய கடன் எல்லாமே திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு பிறக்கும். ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்திருந்த விஷயம் எல்லாமே சிரமம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார வளர்ச்சியில, ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ரீதியாக கூட பல சிரமங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே விடுபடக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல ஏற்படுது. அதனால அதற்குண்டான முயற்சி நீங்க செய்யலாம்.
குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கும். அதே மாதிரி குடும்பத்தோடு நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த 2 வாரங்களும் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பு எல்லாமே கைக்கூடி வரும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நெருக்கம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளால நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பின பொருளை வாங்கி மகிழ்வீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க இந்த காலத்துல சிறப்பான பலனை பெற போறீங்க. இருந்தாலும் வாகனத்துல பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் தாமதமா இருந்தாலுமே அது சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். பொருளாதாரமும் நல்லபடியா உயரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு எல்லாமே விலக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பங்கிறது நீங்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பழக்கும் போது இந்த காலத்துல எந்த துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா இருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்புன்னு சொல்லலாம். பழைய கடன் பாக்கி கூட வசூலாகும். அதுல ஒரு வேகம் இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க தொடர்ந்து கல்வியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. தொடர்ந்து நீங்க படிப்புல கவனம் செலுத்தி படிக்க பாருங்க. நல்ல வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு மனசுல இருந்துட்டு வந்த ஒரு காரணமே இல்லாம ஏற்பட்டிருந்த ஒரு மனசஞ்சலம், வருத்தம், குழப்பம் எல்லாமே மறையக்கூடிய நேரம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீரா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும். இடமாற்றம், அதே மாதிரி ஒரு இடப்பெயர்ச்சியா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அனுகூலமான பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எதிரிகள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இனி எதிரிகள் தொல்லை படிப்படியா நீங்கன்னு சொல்லலாம். கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க உடல்ல ஏற்பட்டிருந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்புங்கிறது இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படும். கொஞ்சம் நீங்க மருத்துவரை நீங்க கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. பிள்ளைகள் வழியில தொடர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். தாயோட உடல்நலில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்குமே உறவினர் வகையில நிறைய கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கும். இனிமே நீங்க தொடர்ந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். உங்க கருத்துக்களை சொல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. உங்க மேல வீணான பழி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செய்யக்கூடிய முயற்சிகளில் தடை இருந்தாலுமே அது எல்லாமே முறியடிச்சு வெற்றி பாதையில நீங்க பயணிக்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தாய்வழி உறவு வகையில மட்டும் ஒரு சின்ன சின்ன மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையானா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கும் நவகிரக சன்னதிக்கு நீங்க 9 முறை வலம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வளர்பிறை நாட்கள்ல நீங்க சந்திர பகவானை தரிசனம் செஞ்சு வணங்குறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் நாளுமே உங்களை தேடி வரும்.
மொத்தத்தில் துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 2 வாரமும் உங்களுக்கு யோகமான காலம்தான். ராசி அதிபதி சுக்கிரன் விரிய ஸ்தானத்துல நீச்சடைகிறதால, தொடர்ந்து ராசி அதிபதி செவ்வாயோட குரு பார்வை இருக்கிறதால மனசுல ஏற்பட்டிருந்த கவலை குழப்பம் எல்லாமே நீங்கும். குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. குடும்ப உறவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இணக்கமாக தான் நடந்துக்குவாங்க. அசையும் அசைய சொத்து வாங்குறது விற்கிறது இது மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். எதிரிகளோட இருந்துட்டு வந்த ஒரு போட்டி மனப்பான்மை, பொறாமை இது எல்லாமே நீங்க போகுது. உங்க பேச்சு இந்த காலத்துல சிறப்பாக இருந்துட்டா நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். நீங்க எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு செய்யுங்க. ஒரு நல்ல மாற்றம் செய்யக்கூடிய விஷயத்துல ஏற்பட்டிருந்த தடங்கிறது நீங்கும். மிக மிக சாதகமான காலமாக தான் துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.